ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முற்பகல் என்ன செஞ்சோமோ பிற்பகல் அதான் வரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இதை இப்படின்னு சொல்லலாம், காலம் பதில் சொல்லும் என்பதை தலைவர் விஷயத்தில் வந்து கரெக்டாக நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி தலைவரை வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாபா படம் ரிலீஸின் போது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருக்கும் ரஜினிக்கும் வந்து பார்த்திங்கன்னா வார்த்தை போர் ஏற்பட்டு பாபா பட பெட்டியே தூக்கிட்டு போன சம்பவம் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் மறக்க முடியாது. இந்த விஷயம் வந்து ரசிகர்களோட கோபத்தின் உச்சிக்கே செல்லும்போது உடனே தலைவர் இதில் யாரும் ரசிகர்கள் யாரும் தலையிட வேண்டாம், நான் பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ என்னன்னா பாமக கட்சி உடைகிறது உடைகிறதா அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையே நடக்கிற சண்டை தான். இதைத்தான் வந்து காலம் எவ்வளவு வேகமாக வந்து பதில் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. இத்தனைக்கும் வந்து தலைவர் வந்து யாரையும் வந்து எதிரியாக நினச்சதில்லை, ஒரு ஞானி மாதிரி தான் இருக்கிறாரு. இத்தனைக்கும் வந்து ராம்தாஸ் பேத்தி தயாரிச்சிருக்கிற அலங்கு அலங்கு படத்துக்கு வந்து தலைவர் கையில் ப்ரொமோட் பண்ணாங்க, தலைவர் கையாலேயே. இதற்கிடையே வந்து பாமகவில் நடக்கிற சண்டையை பார்க்கும்போது தலைவர் சொன்ன டைலாக் தான், நல்லவங்களை துன்புறுத்தக்கூடாது, நல்லவங்க சாபத்துக்கு ஆளாகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அதுதான் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு பாமக விஷயத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.